Madurai Ko-Puthur Lourdes Annai ஆலயத்தில் சலேசிய சபை குருக்களின் பொன்விழா ஆண்டு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.
மதுரை உயர் மறை மாவட்டத்தின்
புனித மரியன்னை பேராலயத்தில் இருந்து பிரிந்து தனி பங்காக.
மதுரை கோ-புதூர் லூர்து அன்னை ஆலயத்தின் பங்கு பணிகளை ஏற்ற சலேசிய சபை குருக்களின் ஐம்பது ஆண்டுகள் நிறைவையொட்டி பொன்விழா ஆண்டு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியை மதுரை உயர்மறை மாவட்ட பேராயர் அந்தோணிசாமி சவரிமுத்து தலைமை தாங்கி கூட்டு திருப்பலியை நிறைவேற்றினார். அப்போது தன்னுடைய மறையுரையில் இறை மக்கள் மரியன்னையின் வழியில் சென்று சாதிக்க வேண்டும் என்று பேராயர் கேட்டுக்கொண்டார். மேலும் சலேசிய சபை குருக்களின் பணிகளை பாராட்டி வாழ்த்தினார். இந்த நிகழ்ச்சிக்கு மதுரை இயேசு சபையின் மாநில தலைவர் தாமஸ் அமிர்தம், சென்னை சலேசிய சபையின் மாநில தலைவர் டான் போஸ்கோ லூர்துசாமி, திருச்சி சலேசிய சபையின் மாநில தலைவர் அகிலன் சர்பிரசாதம், பங்கு தந்தை ஜார்ஜ், உதவி பங்கு தந்தையர்கள் பாக்கியராஜ், அஜிலாஷ் பிரபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த பொன் விழா நிகழ்ச்சியில் கோப்புதூர் பங்கில் பணிபுரிந்த முன்னாள் பங்கு தந்தையர்கள், துறவிகள் மற்றும் அருட்கன்னியர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மதுரையில் உள்ள அனைத்து பங்குகளில் இருந்து ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு அன்னையின் ஆசீர் பெற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
நாம் நம்முடைய அன்னை லூர்து அன்னைக்கு கோவில் கட்ட ஆரம்பித்தோமோ அன்று முதல் இந்த திருவிழா தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனாலும்.